சிற்றம்பலத்துள் இருந்து பொறுப்புடன் நடம் புரிகின்ற பொற்கடல் போற்றி.
புரிவார்கள் கடந்தனி உள்ளே கருதுவீராகி தொடர்ந்தெழு சோதி துளை வழியேறி அடங்கிடும் அன்பின் தாயின் காலே.
கடையாண்ட வந்தா எல்லாம் ஆளு இருக்கிற கடையாண்ட பெருமை, கடை தான் பெருமை.
இங்க உட்காந்து வேணாம்.
அதான் கடை தான் பெருமை. எப்ப பாரு கடையாண்ட வந்து ஆள் கிடைக்குது.
ஃபோன் பண்ண மாட்டேங்க.
உட்காரு உட்காரு உட்காரு,
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஐயா அப்படி ஒரு வாரம்
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம
நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
ஐயா வழி விட்டு நில்லுங்க ஐயா. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
கொஞ்சம் வழி பண்ணி விடுங்க சாமி.
குழந்தைங்கள ஒரு வாரமா நில்லுங்க.
ஓரமா நில்ல சொல்லுமா குழந்தைங்களை, ஒரு வாரமா இன்னும் தள்ளி நிக்க சொல்லுங்க.
குழந்தைங்களை ஓரமா ஓரமாக்கி சொல்லுமா.
அந்த பக்கம் அந்த பக்கம் நிக்க சொல்லுங்க. அந்த அண்ணாண்ட அண்ணாண்ட போயிடுங்க, அண்ணாண்ட போயிடுங்க.
அந்த பக்கம் நிக்க சொல்லுங்க. அண்ணாண்ட அண்ணாண்ட போய் நில்லுங்க. வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க.
சிவாய நம ஓம் நம சிவாயா.
தெரியவே இல்ல தம்பி, கொஞ்சம் தள்ளி நில்றா.
உட்கார வச்சிருங்க.
எல்லாம் உட்கார சொல்லுங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் பண்ணி நில்லுங்கப்பா, அந்த பக்கம் பண்ணி நில்லுங்க.
அம்மா வாடா, தண்ணி ஊற்ற போகிறாங்க, வாங்கடா, கொஞ்சம் சீக்கிரமா வாடா.
இந்த வாழை மரம் ஆடு மாடு வந்து பூச்செடி போயிடாது அந்த நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே மண்ணு கொட்டி நிரவிட்டு நல்லா மெரிஞ்சதுக்கு அப்புறமா கீழே ரெண்டு அடி பள்ளம் எடுத்துட்டு திருப்பி தரமட்டம் பண்ணி சுவாமி நின்று பூஜை பண்ணுற மாதிரி கருவறை
ஆ தண்ணி ஆ க அம்மா வீட்டுன்னு வாடா வாடா வாடா. இல்லை, இட்டுட்டு வா, இட்டுட்டு வா, இட்டுட்டு வா. அதுக்கு தான் வந்ததே அவங்க.
சொல்லியிருக்கோம் நம்ம ஒரு ஐயா கிட்ட. அவங்க வந்து நம்ம பார்த்துட்டு பண்ணுவோம் ஐயா அப்படின்னு.
அவங்கள இட்டுன்னு வாடா, அவங்கள இட்டுன்னு வாடா.
திருவிழாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திருவிழங்கள் தீயல தென்சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றலால் போற்றினேனே. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையலாம் பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையென்று அறிவொன்னா எம்மானை வெளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பயணத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தென் உள்ளம் புகுந்த அடியேனுக்கு அருள் செய்தார்.
பெற்றேன் திக்கும் சிவபெருமான்
ஊனாரும் உயிர் வாழ்க்கை உருத்தன்றோ வெறுத்திடவே.
வெறுத்திடவே. ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலி வேதியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
மடத்தில் சோதிய நம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாய்த்தே வணங்குவோம். மண்ணில் பிறந்தார் பெருமான் மருத்துவ அனால கண்ணில் நல்விழா புலில் கொண்டாட்டி முன்ன யாமன உலகனுக்கு எதிர்பார்த்தனா படி தொன்மை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் ஒரு குருநாதனாகி பங்கைய தொலைவனாரும் வேத்திர படைபொருத்த செங்கையும் பெருமானந்தி சீரடி கமலம் போற்றி.
கொஞ்சம் தள்ளிக்கோ.
இல்லை, அது இப்போ கலசம் எடுக்கிற வரைக்கும் கலசம் எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைச்சிடும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
என்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
திருக்கழுகுன்றின் செல்வா போற்றி.
பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி.
மருவிய கருணை மலையே போற்றி.
மருவிய கருணை
வாய் கனக திரளே
போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம். அங்க அங்க கூட்டத்துல ஐயா உதிரி பூ எடுத்துட்டு வாங்க.
ஐயா இந்த பக்கம் வாங்க, எப்படி வந்துருங்க.
தூக்கி தூக்கி ஒருத்தல
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம. அவருக்கு அருள் வந்திருக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. எல்லாரும்
ஓம் நம சிவாய. ஓம் ஓரம் வந்துருப்பா ராஜா. ஓரம் ஓரம் ஓரம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
நல்ல தரிசனம். அவ்வளோ தூரத்துல வரனாக்கா அதுதானே வரும்.
சிவாய நம, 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 சிவாய நம.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ம். கவியா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். வீரபத்ராய அக்னிநேத்ராய கோரசம்ஹார சகலலோகாய சர்வபூதாய சத்யசாட்சாத்கராய சம்போ சம்போ சங்கரா. ஓம் சிவோஹம் शिवोऽहं रुद्रनामं भजेऽहं भजेऽहम्। அண்ட பிரம்மாண்ட கோடி அகில பரிபாலனா பூரணா ஜெகத்காரணா சத்யதேவ தேவ பிரியா. அண்ட பிரம்மாண்ட கோடி அகில பரிபாலனா பூரணா ஜெகத்காரணா சத்யதேவ தேவ பிரியா. வேத வேதாந்த சாரா யஜ்ஞ யஜ்ஞோமயா நிశ్చలా துஷ்ட நிகிரஹா சப்தலோக சம்ரக்ஷணா சோம சூர்யாக்னிலோச்சனா ஸ்வேத ரிஷபவாகனா சூலபாணி புஜக பூஷணா திரிபுரநாச ரக்ஷணா व्योमकेश महादेव धनका பஞ்சவக்ர பரசுஹஸ்த நமः. ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம்.
சிறப்பு அம்மா சிவா, சிறப்புங்க சிவா.
சிறப்பு சிறப்பு சாமி. என்னடா இது நமச்சிவாய நமச்சிவாய.